அப்பத்தா கூப்பிடுறாங்க சேதுவை. அவரும் கிட்ட வந்து என்ன அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை, இன்னைக்கு என்ன தெரியுமா, உன்னோட பொண்டாட்டி கண்டிப்பாக சின்ன மருமக தான் சமைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. ஏன் என்ன அப்பத்தா திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. இல்லை, இன்னைக்கு பங்காளிங்க எல்லாருமே இங்கே வராங்க, அவங்களுக்கு தேவையான சாப்பாடு எல்லாமே உன் பொண்டாட்டி தான் சமைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராரு. வந்தோடனே யோசிக்கிறாரு, ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ எனக்கு எதுவுமே சமைக்க தெரியாது, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி இரு யோசிக்கலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காரு. சரி நான் ஒரு ஐடியா தரேன், உங்கள் அம்மாவுக்கு நான் ஃபோன் பண்ணி தரேன், நீ எக்ஸட்டை காதில் மாட்டிக்கோ, உங்கள் அம்மா பேசுகிறது எல்லாமே இதில் கேட்கும், உங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு கேட்டு அப்படியே சமைச்சிடு, இன்னைக்கு ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிவிடு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா சரி நீங்கள் ஃபோன் போட்டு கொடுங்க, நான் அம்மா கிட்ட பேசிக்கிட்டே சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. அதே மாதிரி தாமரை கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி இங்கே வந்து சமைக்கணும், அதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. ஆ சரி சரி நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க. தமிழ் அழகாக சூப்பராக எல்லாமே சமைச்சிக்கிட்டே இருக்காங்க. இதை கரெக்டாக அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு போகிறாங்க. போயிட்டு இங்கே பாறை பார்த்தா இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியுதா, அவள் சமைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட நல்லா கதை பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு போய் சொல்கிறாங்க. அப்பத்தா அங்கேருந்து வராங்க பயங்கர கோவமா. தமிழ் என்னது அது காதில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, எடாத என்ன உங்கள் அம்மா கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கியா, உன்னை சமைக்க தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கரமாக கத்துறாங்க. இதை அவங்க அம்மாவும் கேட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே காதுலேருந்து எடுத்துட சொல்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில் சமைச்சு முடிச்சுட்டாங்க. ஐயோ பங்காளிங்கெல்லாம் வந்துட்டாங்களே, சாப்பாடு எப்படி செஞ்சிருப்ப காட்டு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி டேஸ்ட்டு பார்க்குறாங்க. ஐயோ என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே அந்த சாப்பிட்டு அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே ஒரு மாதிரியே திட்டு வாங்கிட்டே இருக்காங்க. என்ன சமைச்சு வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பயங்கரமாக பாட்டி திட்டிகிட்டே இருக்காங்க. என்ன சொல்கிறதுனே தெரில. தமிழ் அப்படியே தலை குனிஞ்சு அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன உன்னை போய் சமைக்க சொன்ன பாரு, என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க.